ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் என்பது எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயங்க. ஆனால் வந்து தையல் வந்து நம்ம தச்சோம், ஏதோ தச்சோம், ஏதோ போனோம் அப்படின்றது இல்லாமல், தையல் தைக்கிறதுக்கு என்னென்ன உபகரணங்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம சரி பார்க்கறது, எப்படியெல்லாம் அதை சுத்தமாக வச்சுக்கிறது, அதை எப்படிலாம் வந்து நேர்த்தியாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி செஞ்சால் மட்டும்தான் தையல் வந்து சிறந்த முறையிலையும் வரும், பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு நீட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து அதை போடணும் அப்படின்ற நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னா தையலோட ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கணும். தையலுக்கு வேண்டிய உபகரணங்களை பார்க்கலாம். அது என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ வந்து பிகினர்ஸ்க்கெலாம் சுத்தமாக தெரிஞ்சிருக்காது. அதை எப்படி எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், அது எப்படி எப்படிலாம் நம்ம வச்சுக்கிறணுன்றது தெரியாது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து எக்ஸ்பர்ட்டெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எல்லாமே A to Z வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து இது வந்து நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தான் அந்த வீடியோ. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு நல்ல டெய்லராக வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு இன்னும் என்னென்ன ஐடியாஸ் வேணும், என்ன டிப்ஸ் வேணும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் என்னென்ன செய்யலான்றதை உங்களுக்கு நான் சொல்ல ஆரம்பிக்கலாம். அதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தையல் மிஷின் தாங்க. அதை வந்து இங்கிலீஷில் சூயிங் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை எப்படியெல்லாம் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இதை சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 விதமான தையல் மிஷின் இருக்குங்க. ஹேண்டில் பண்ணுறது இருக்குது, பெடல் மிஷின் பண்ணுறது இருக்குது, எலக்ட்ரிக்கலில் இருக்குது. இது 3 விதமாக இருக்குது நம்ம மிஷினு. நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச மிஷினை வாங்கி போட்டு நம்மளுடைய ட்ரெஸ்ஸை வந்து நம்மளே தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் டெய்லரிங்க்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் கற்றுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு வருஷம் ஆகும், இல்லைன்னா 6 மாதம் ஆகும். அது வந்து நீங்களே வந்து இந்த யூடியூப்லலாம் நிறைய இப்போ வருது, அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களே வந்து உங்கள் வீட்டிலையே நீங்களே வந்து ஸ்டிச்சிங் பண்ணி பழகிக்கலாம். அது ஒரு மெத்தடு. இப்போ வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சும்மா சாதாரண மிஷின் ஒரு 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு ஒரு பெடல் மிஷின் இருக்கும். இந்த மாதிரி பெடல் மிஷினை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எலக்ட்ரிக் மிஷின் வந்து உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து டக்குன்னு நம்ம வந்து அதில் வந்து நம்ம கை வச்சு தச்சிட முடியாது. அதுக்கு நிறைய பழக்கம் வேண்டி இருக்கும். அதனால் நீங்கள் பிகினர் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெடல் மிஷினை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படியெல்லாம் நீங்கள் போயிட்டு எலக்ட்ரிக்கல் மிஷினில் வந்து நீங்கள் தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். மிஷினை எப்போவுமே வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் மிஷினோட தரம் வந்து குறையவே குறையாதுங்க. நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றதுல தான் அந்த மிஷினோட பராமரிப்பு நம்மளுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அழகாக வந்து நீங்கள் எப்பப்போ நீங்கள் தைக்க உட்காடுறீங்களோ அப்பப்போ வந்து நீங்கள் வந்து அதை தொடச்சிட்டு எண்ணெயெல்லாம் போட்டுட்டு அது நல்லா சும்மா வெறும் இதை ஓட்டி பார்க்கணும். மிஷினில் வந்து நீங்கள் பாபின்னு எதுவுமே போடாமல் சும்மா வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கணும். அது எப்படி இருக்குது அப்படின்றத ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நூல்களை வந்து போட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிக்கலாம். எடுத்தோடனே வந்து நம்ம டப்பு டப்புன்னு தைச்சிடக்கூடாது. அப்படி தைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நம்மளுக்கு எப்படி நம்ம உடம்புக்கு எப்படி எல்லாமே தேவைப்படுதோ அதே மாதிரி மிஷினுக்கும் வந்து எல்லாமே தேவைப்படுங்க. எண்ணெய் ஊற்றுறது எதாக இருந்தாலும் சரி, நம்மளை எப்படி நம்ம பராமரிக்கிறோம் அதே மாதிரி அந்த மிஷினையும் நீங்கள் வந்து பராமரிச்சிங்க அப்படின்னா தான் மிஷினோட குவாலிட்டி வந்து தரம் மாறாமல் எப்பயும் போல் சூப்பராக இருக்கும். நீங்களும் தைக்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் தைக்க முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக மிஷினை வந்து பராமரிங்க. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கத்திரிக்கோல் தாங்க. சிறந்த கத்திரிக்கோல் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கத்திரிக்கோல் தான் வந்து துணிக்கு மெயினான ஒரு விஷயம். இந்த மெயினான விஷயத்தை வந்து நீங்கள் கரெக்டான ஒரு சிசரை வச்சு வெட்டுனீங்கன்னா மட்டும்தான் துணி வந்து ஃபினிஷிங்காகவும் அழகாகவும் வரும். அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல சிசர் வாங்கி வச்சுக்கோங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் டேப்பு தாங்க. டேப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. டேப் இல்லாமல் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய முடியாது. மிஷினுக்கு முக்கியமான விஷயமே வந்து பக்கத்தில் நீங்கள் வந்து ஒரு துணி அளவெடுக்கணும் அப்படின்னாலே டேப் வந்து கண்டிப்பாக பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கிறணும். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் டேப் வந்து அளவெடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் எங்கேயோ வந்து வச்சுட்டு வந்து உக்காந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அது ஒரு வேலையாக போய் நீங்கள் தேடி எடுக்கணும். நீங்கள் எப்பயுமே தைக்க உட்காடுறீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து scale, measuring tape, chalk piece, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிஸ்ஸரு, ஒரு வேஸ்ட்டு கிளாத்து, இந்த மாதிரி நிறைய குண்டு பின்னு, இந்த மாதிரிலாம் நிறைய நீங்கள் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அப்போ தான் வந்து ஒரு துணியை நீங்கள் வெட்ட போகிறீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பரை கீழே போட்டு ஃபஸ்ட்டு வந்து மெஷர் பண்ணி அதை வெட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் துணியில் போட்டு வெட்டணும். ஏற்கனவே வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கேன். இன்னும் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்கான இன்னும் கொஞ்சம் சொல்கிறேன், அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டிப்ஸ் வந்து தெரிகிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ இந்த வீடியோவில் 3 டிப்ஸு பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த டிப்ஸு பார்க்கலாம். ஏன்னா வீடியோ வந்து முடிய போகுது. நன்றி, வணக்கம்.